டென் டேஸில் ஃபோன் வரும். வீட்டில் என்னோட சித்தப்பாவே என்கிட்ட தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணார். என்னோட லாயர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நான் கேட்பேன், எவ்வளோ கேசஸ் ஃபைல் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அவங்க சொல்கிறத பார்த்தா மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் சொன்னாங்க. மடமையை கொளுத்துனாங்களோ இல்லையோ, மாதரை கொளுத்திட்டே இருக்கிறாங்க. ஆண் குழந்தை முன்னால அந்த பெண் வந்து இன்னொரு பெண்ணை வந்து குறைவா பேசக்கூடாது. இன்னொரு பெண்ணா வேற யாரும் இல்லை, மாமியாரையோ நாத்தனாரையோ அப்படி பேச பேச அந்த குழந்தைக்கு வந்து பெண்கள் மேல இருக்கிற மதிப்பு. பசங்க பெண்கள் கிட்ட தப்பா நடக்கிற கேசஸ் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் மெயின் ரீசனே ட்ரக்ஸ். ஒரு இடத்துல கூட ஒரு பெண்ணை நான் வந்து தவறா தொட்டேன், அவ என்னை அடிச்சான்னு ஒரு ஆண் கூட கேஸ் கொடுத்தது கிடையாது. எப்படி கொடுப்பான்? இறங்குனேன் மேம், பலார்னு வச்சோம் பாருங்களேன். டீக்கல்ல இந்த அங்கிள் எல்லாம் எனக்கு ஹெல்ப்புக்கு வந்தாங்க, அவன் சைக்கிள் தூக்கிட்டு ஓடியே போயிட்டான் மேம்னு சொல்லிட்டு. எயித்து படிக்கிற பொண்ணு. ஒரு ten to fifteen types of attacks தான் நடக்குது. செல்ஃப் டிஃபென்ஸ் தெரியும், இனிமேல் இந்த பொண்ணுங்களை தொட்டா நம்மளை அடிப்பாங்கன்னு சொன்னா யாருமே டைட்டாக பிடிச்சி முறுக்கிட்டு ஒரு அடி அடிச்சுட்டு ஓங்கி காதில் அடிக்கிறீங்க, கண்ணை குத்திட்டு. இனி இந்த தேவதைகளை யாராவது தொட்டால் சுடணும்.
இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் விஜயலட்சுமி ஸ்ரீதர் இருக்காங்க, founder of Disa Academy of Arts. Hello ma'am.
வணக்கம்.
கொல்கட்டா கேஸ்க்கு அப்புறம் இப்போ கிருஷ்ணகிரியில தொடர்ந்து ஒவ்வொரு விதமான பாலியல் வன்கொடுமை ரீதியான ஒவ்வொரு விஷயங்களை நம்ம கேட்டுட்டு வரோம். இதெல்லாம் பார்க்கும்போது பெண்களுக்கு வந்து இந்த நாட்டுல நடக்கிறதுக்கோ இல்லை வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கோ திரும்பியும் பயங்கள் வருது. அந்த காலத்துல நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சிட்டு இருந்தோம், பயத்தினால வந்து ஒடுக்கப்பட்டு கடந்தோம். இன்னைக்கு திருப்பி அந்த நிலைக்கு தள்ளப்பட்டுருவோமான்னு பல கேள்விகள் இருக்கு. செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்பவே இம்பார்ட்டண்டா இருக்கு. இந்த விஷயத்த நீங்க பல பேருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. இது எப்படி தொடங்குனீங்க?
கண்டிப்பாக எல்லா விஷயமும் சொல்கிறேன். பட் இதில் ஒரு பாயிண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் பெண்கள் உள்ள அடைஞ்சு கிடந்தோன்னு சொன்னீங்க. அது கிடையாது. அந்த காலத்தில் தான் ஃப்ரீயாக இருந்திருக்காங்க. எஸ், என்னோட தாத்தா பாட்டிலாம் சொல்லுவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சைடில் ஈவினிங் அவங்களுக்கு டைம் பாஸே சிலம்பம் சுற்றுறது தான். ஆமாம், பாட்டிங்கலேருந்து எல்லாருமே சாயந்தரம் ஆனால் வெளியில் முத்தம் சொல்லுவாங்க இல்லையா, அங்கே கம்பு சுற்றி தான் விளையாடுவாங்களாம். ஸோ அவங்களுக்கு வந்து யாருமே முடங்கி கிடக்கலை, ரொம்ப ஃப்ரீயாக இருந்திருக்காங்க. அண்ட் இதெல்லாம் கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க நிறையாவே. ஸோ இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் எப்படி நான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு நீங்கள் கேட்டதுக்கு பதில் பார்த்தீங்க அப்படின்னா, சின்ன வயசுலேயே எனக்கு வந்து ரொம்ப பரதம், பாட்டு எல்லாமே எனக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. எங்கள் அம்மா கற்றுக்க வச்சுருக்காங்க. அண்ட் செல்ஃப் டிஃபென்ஸ் அதுக்கு மேலே எனக்கு வந்து ரொம்பவே ஒரு ஆசை ஜாஸ்தி. என்னோட தாத்தா திரு விஜயபாண்டியன். அவங்க வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து போலீஸ்க்கு வந்து புதுசாக வர்றவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க, கராத்தே, சிலம்பம்லாம். அவர் அதை வந்து எனக்கு லீவ்ல நான் போகும்போது சின்னதாக டெக்னிக்ஸ் மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. பெரிய கோர்ஸ் மாதிரி இல்லாட்டாலும் அட் அ டைம் உடனே நாலு பேர் அட்டாக் பண்ணால் நீ உன்னை எப்படி காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு நான் அப்போது நல்லா பார்த்தா ஒரு சிக்ஸ்த்து படிச்சிருப்பேன், அவ்வளோதான். இப்போ மாதிரி வீட்டுக்குள்ளேலாம் அடைச்சி வைக்க மாட்டாங்கல்ல. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு வீட்டுக்கு நாங்கள் போவோம், அவங்க இங்கே வருவாங்க. ஏன்னா சேஃபாக இருந்துச்சு எல்லா இடமும் இல்லையா? ஸோ அப்படி நாங்கள் எல்லாம் சண்டேஸ் ஒன்றா இருக்கும்போது நான் நாலு பேரை நிற்க வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஸோ இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் சொல்லித்தரது வந்து இப்போ கிடையாது. நான் சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கும் போதே ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்துச்சு. எங்கேயோ ஒரு கண்ட்ரியில் வந்து ஒரு ஒரு பெண் பலாத்காரம் பண்ணி ப பண்ணப்பட்டால்னு கேட்டுட்டு இருந்த காலம் அப்போ. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்து ஸ்டேட்டில், பக்கத்து ஊர்லன்னு பார்த்து நம்ம பக்கத்து வீடு எதிர்த்த வீட்லேயே நடக்கிற அளவுக்கு ரொம்ப சாதாரண ஒரு செய்தியாயிடுச்சு அது இல்லையா? ஆக்சிடென்ட்லாம் எப்படி வருதோ அதை மாதிரி டெய்லியே பெண்கள் தாக்கப்பட்டார்கள் நியூஸ் வருது. ஸோ இது எனக்கு மெயினாக எப்போ நான் அந்த பெண்களுக்கு சொல்லித்தரணுமா ஆரம்பித்தேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிர்பயா மேட்டர். அப்போ வந்து அந்த நியூஸை கேட்டதுலேருந்து எனக்கு தூக்கமே வராது. அது ரொம்ப கொடுமையான விஷயம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த மாதிரி ஒரு கொடுமையான விஷயத்த கேட்கும்போது ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு நான் கொஞ்சம் நிறையவே எழுதுவேன். அப்போது ஒரு ஸ்கிரிப்ட் எழுதினேன் நான். எப்படி பெண் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் வந்து டான்ஸ், பாட்டு, ட்ராயிங், இப்போலாம் வந்து எக்ஸ்ட்ரா கேரிக்குலருக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக பார்த்துட்டிங்கன்னா எதா அந்த குழந்தை ஏதாவது ஒரு கோர்ஸில் கண்டிப்பாக இருக்குது. நல்ல விஷயம் தான், ஆரோக்கியமான விஷயம். ஸோ அதே போல் நீங்கள் பெண்களுக்கு தற்காப்பு கலை ஏன் சொல்லித்தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதினேன். அதை பார்த்த உடனே புரிகிற மாதிரி, அதாவது டைலாகே இல்லாமல் எடுத்தேன். ஸோ that எந்த லாங்குவேஜ் மக்கள் பார்த்தாலும் அது புரியணுன்றதுக்காக நான் டைலாகே இல்லாமல் எழுதி அந்த ஸ்டோரியை வந்து நான் ஷார்ட் ஃபில்மாக எடுத்து யூடியூப்ல போட்டேன். ஸோ that நிறைய பேரை ரீச் ஆகும். என்னோட லாயர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நான் கேட்பேன் எவ்வளோ கேசஸ் ஃபைல் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அவங்க சொல்கிறத பார்த்தா தலை சுத்தும், அவ்வளோ கேசஸ் ஃபைல் ஆகுது. அதில் நல்லா பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது ஒரு சில கேசஸாக தான் இருக்கும். அதில் ஒரு விஷயம் வந்து அப்துல் கலாம் சொல்கிற மாதிரி, தூங்கும்போது வருவது கனவல்ல, உன்னை எது தூங்க விடாமல் செய்கிறதோ அதுதான் கனவுன்னு. ஸோ என்ன இந்த விஷயம் தூங்க விடவே இல்லை. ஸோ நம்ம இறங்குவோம், நாமளே சொல்லி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அகாடமி ஆரம்பித்தேன். இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் மத்தியில் அந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு அஃபெக்ட் ஆயிட்டான்றதை விட அது வெளியில தெரியக்கூடாது. ஸோ அந்த பொண்ணு ஆனதை விட பெரிய விஷயம் சொந்தக்காரனுக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் தெரியக்கூடாது. அதுதான் அதனாலேயே வந்து நிறைய இதை மறைச்சி வச்சிடுறாங்க. ஸோ அப்போ அந்த குழந்தைங்க கிட்டலாம் நான் விசாரிக்கும் போது ஒரு ten to fifteen types of attacks தான் நடக்குது, புதுசாக வேற எதுவுமே இல்லை. அப்போ நம்ம ஏன் கராத்தே சிலம்பம்லாம் கற்றுக்க வேணா ஒரு நாலஞ்சு வருஷம் வரணும், யாருக்குமே அவ்வளோ டைம் கிடையாது.
வரவும் இஷ்டப்பட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ரேராக தான் இதை இந்த கலைகள் மேலே ஆசைப்பட்டு வராங்க. அப்போ நம்ம வந்து அதை ஷார்ட் ஆக்குவோம். அந்த பத்து அட்டாக்ஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்கு மட்டும் நம்ம ஒரு டிசைன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் எழுத ஆரம்பித்தேன். ஒரு பத்து ஸ்டைல் ரெடி பண்ணிட்டு எனக்கு தெரிஞ்ச மார்ஷியல் ஆர்ட் மாஸ்டர்ஸ் ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட நான் இதை பற்றி விசாரித்து பண்ண முடியும்னு இருக்கணும் இல்லையா? ஸோ எல்லா இதுவுமே எல்லா குழந்தைங்களாலும் செய்ய முடியாது. அதில் கொஞ்சம் சூஸ் பண்ணி அப்படியே ஒரு பத்து டெக்னிக்ஸ், அந்த பத்து டெக்னிக்ஸை வந்து பிள்ளைங்க கிட்ட போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த அகாடமி எல்லாமே. ஸோ இது திசா அகாடமின்னு இதுக்கு பேர். திசானா வேற ஒன்றும் இல்லை, திசை. உங்களுக்கு ஒரு நல்ல திசையை நான் காட்டுறேன். அண்ட் அக்னி தேவதை இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் கோர்ஸ்க்கு பேர். ஜென்ரலாகவே நம்ம குழந்தைகளை வந்து தேவதை, பெண்களை தேவதை அப்படிதான் பார்க்குறோம் நம்ம. இனி இந்த தேவதைகளை யாராவது தொட்டால் சுடணும். கண்டிப்பா செல்ஃப் டிஃபென்ஸ் தெரியும், இனிமேல் இந்த பொண்ணுங்களை தொட்டா நம்மளை அடிப்பாங்கன்னு சொன்னா யாருமே தொடமாட்டாங்க. அதனால தான் அக்னி தேவதை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தேன். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் சொன்னாங்க. மடமையை கொளுத்துனாங்களோ இல்லையோ, மாதரை கொளுத்திட்டே இருக்கிறாங்க. அதுலேருந்து இந்த தீயை எடுத்தேன் நான். இனி நம்மளையும் கொளுத்தணும், நீயே நெருப்பா இரு, அக்னி தேவதைன்னு பேரு அதுக்கு.
ஸோ இப்போ அதை தொடர்ந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் உங்ககிட்ட வராங்க, என்ன ஏஜ் குரூப்லலாம் வந்து இருக்காங்க செல்ஃப் டிஃபென்ஸ் கற்றுக்கிறவங்க?
வந்து நான் எல்கேஜிலேருந்தே வர சொல்கிறேன். நான் எல்கேஜியில் வந்து நீ அடிக்கலாம் முடியுதோ இல்லையோ, அட்லீஸ்ட் அப்போத்துலேருந்தே அந்த தைரியத்தை விதைக்கலாம். எனக்கு தெரியும் என்னால் அடிக்க முடியும்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிக்கிற வரைக்கும் வராங்க பிள்ளைங்க. அது ரெகுலராக வர முடியாத குழந்தைகளுக்கு இதை ஒர்க் ஷாப்பாக பண்ணுறேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து இதை டெக்னிக்ஸை கற்றுக்கோங்கன்னு சொல்கிறேன். பெண் குழந்தைகளுக்கு வெளியூரில் காலேஜ் சீட் கிடச்சிருக்கு இல்லையா, அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் என்னை அப்ரோச் பண்ணி எங்கள் குழந்தைங்களுக்கு அந்த ஊருக்கு போகிறதுக்கு முன்னால் இந்த டெக்னிக்ஸ் சொல்லி கொடுங்க அப்படின்னு வராங்க. அண்ட் அவங்க ஒன் வீக் வரலாம் ரெடியாக இருக்காங்க. ஒரு நாள் மட்டும் இல்லை, ஒன் வீக் கூட நாங்கள் வரோம், டென் டேஸ் வரோம். ஸோ நான் என்ன பண்ணுறேன், அவங்களுக்கு எத்தனை நாள் வர முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி அதை டிசைன் பண்ணி நல்லாவே ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சிடுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு இதை. ஏன்னா பேரண்ட்ஸ் வெளியூருக்கு போகிறதுக்கு முன்னால் இதை ஒன்று கொடுத்து கையில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்களே, அதுவே நான் எனக்கு பெரிய சக்ஸஸ் இதுன்னு சொல்லுவேன்.
ஸோ இப்போ இந்த மாதிரியான ட்ரைனிங்ஸ் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க ஸ்டூடெண்ட்ஸ், எப்பயாவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா எங்களுக்கு இது இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இந்த மாதிரி இடங்கள் எஃபெக்டிவாக இருந்திருக்குன்னு?
கண்டிப்பாக நான் ஒர்க் ஷாப் போகிற இடத்துல எல்லாமே வந்து கடைசியில் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு என்னோடய ஸ்பீச்சுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் டைம் கொடுப்பேன். ஃபஸ்ட்டு கொஸ்டினே வந்து என்ன வரும் அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, எதையாவது யாரையாவது அடிக்கிறதுக்கு சொல்கிறீங்க, அப்படி அடித்து அவங்க போய் எங்கள் மேலே கேஸ் எல்லாம் கொடுத்துட்டா எங்களுக்கு என்ன பண்ண முடியும்னு கேட்பாங்க. ஸோ இந்த பயம் நிறைய பேருக்கு இருந்து தான் அவங்க எதையுமே அட்டாக் பண்ணாமல் அப்படி இருந்துடுறாங்க. நான் அப்போ நான் சொல்லுவேன், இது வரைக்கும் நான் எவ்வளவோ லாயர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பேசியிருக்கேன், மீட் பண்ணியிருக்கேன். ஒரு இடத்துல கூட ஒரு பெண்ணை நான் வந்து தவறா தொட்டேன், அவ என்னை அடிச்சான்னு ஒரு ஆண் கூட கேஸ் கொடுத்தது கிடையாது. எப்படி கொடுப்பான்? எங்கேயுமே யாரும் கொடுத்தது கிடையாது. ஸோ தைரியமா அடிங்கன்னுவேன். அண்ட் என் நம்பரை கொடுத்துட்டு வந்துடுவேன். அப்படி உனக்கு அடிச்சுட்டு பயமா இருக்கு, ஏதோ பிரச்சனை ஆச்சுன்னா என்கிட்ட வா, நான் உனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணித்தரேன்னு சொல்லுவேன். ஸோ இந்த நம்பரை கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா, எனக்கு நான் போயிட்டு வந்து நிறைய இடத்துல ஒரு டென் டேஸில் ஃபோன் வரும். வீட்டில் என்னோட சித்தப்பாவே என்கிட்ட தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணாரு. நாலாவது டெக்னிக்கை வச்சு அடித்து தள்ளிட்டு நான் வெளியில் போனேன்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல டீச்சரே கால் பண்ணி சொன்னாங்க, ரொம்ப நாளாக எனக்கு ஸ்கூலில் இது நடந்துச்சு, நீங்கள் சொல்லிக் கொடுத்த இந்த டெக்னிக்கை வச்சு நான் தப்பிச்சு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை விட நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன இருக்கும் போது,
நீங்க பல பேருக்கு சொல்லி கொடுத்துருப்பீங்க. அதுல யாராவது உங்களுக்கு மறக்க முடியாத உங்களோட ஸ்டூடெண்ட் இருக்காங்களா? நீங்க சொன்ன மாதிரியே மேம் இந்த இடத்துல நான் தைரியமா இந்த செல்ஃப் டிஃபென்ஸை யூஸ் பண்ணேன்றவங்க.
நிறைய பேசி தான் தைரியம் கொடுப்பேன் நான். அதாவது நீ அட்டாக் போன எவனாவது கிட்டக்க வந்தா நீ தைரியமா அடி, நான் இருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவேன். எந்த குழந்தைனாலும் எனி டைம் என்கிட்ட வந்து எதை பத்தினாலும் பேசலாம். ஆக்சுவலி பேரண்ட்ஸ்க்கு டீச்சர்ஸ்க்கு நான் தர்றது ஒரு அட்வைஸ் அதுதான், ரெக்வஸ்ட்டும் கூட. அந்த ஸ்பேஸை கொடுங்க. ஒரு உங்க பொண்ணு வந்து இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் பேச போறா அப்படின்னா அந்த ஸ்பேஸை கொடுங்க. ரோட்ல போகும்போது ஒரு பையன் என்னை வந்து கிண்டல் பண்ணான்னு சொன்னா நீங்க அந்த பொண்ணை திட்டுவீங்க, நீ என்ன பண்ணிட்டு வந்த, நீ யாரு கூட இருந்த, உன் ஃப்ரெண்ட்ஸ் சரியில்லைன்னு அந்த பொண்ணை திட்டினீங்கன்னா அடுத்த தடவை அதை சொல்லவே மாட்டா. ஸோ நீங்க இந்த ஸ்பேஸை கொடுங்க, பரவாயில்ல இந்த உட்காந்து பேசு, யார் அவன் என்ன, நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன், நீ படின்னு தைரியம் கொடுக்கணும். அதை நான் கொடுத்துட்டு இருக்கேங்க. அப்போ ஒரு பொண்ணு வந்து நின்று பார்த்துட்டே இருக்கா வெளியில இருந்து. எனக்கு தெரிஞ்சு போச்சு அவள் ஏதோ என்கிட்ட கன்வே பண்ணணும்னா அவளை டியூஷன் முடிச்சுட்டு போகும்போது வா நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவளும் மேம்க்கு புரிஞ்சிருச்சுன்ட்டு போயிட்டு வந்துட்டு என்னன்னு சொல்லு அப்படின்னு. மேம் நேற்று நான் ஸ்கூல் விட்டு வரும்போது இன்னொரு பையன் பேரை சொல்லி சைக்கிளை பிடிச்சி இழுத்துட்டே வந்தான் பின்னால், என்னை விடவே கிடையாது. நானும் எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ண அவன் திரும்ப திரும்ப இது பண்ணிட்டே வந்தான். அப்போதான் எனக்கு நீங்கள் சொல்லி கொடுத்தது ஞாபகம் வந்துச்சு மேம். எப்படி பேசுனா இறங்குனேன் மேம், பலார்னு வச்சேன் பாருங்களேன். டீக்கல்ல இந்த அங்கிள் எல்லாம் எனக்கு ஹெல்ப்புக்கு வந்தாங்க, அவன் சைக்கிள் தூக்கிட்டு ஓடியே போயிட்டான் மேம்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் போது என் ஆஸ் அ டீச்சராக எனக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். எயித்து படிக்கிற பொண்ணு அப்படி சொல்றா, பலார்னு அடிச்சேன் மேம், ஓடியே போயிட்டான், எல்லா அங்கிளும் என்ன என்னன்னு வந்துட்டாங்கன்னு. இந்த தைரியம், இந்த அடி கூட அவனுக்கு வலிச்சுதான்றது எனக்கு தெரியாது, பட் இவளுக்கு அந்த தைரியம் வந்திருக்குல்ல, அப்போ கரெக்டான இதுதான் நம்ம பசங்களை கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எனக்கு.
ஸோ இப்போ Disa Academy of Arts தொடர்ந்து எவ்வளோ வருஷம் இருக்கு, எவ்வளோ நாட்களா நீங்க வந்து இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க?
திசா ஆரம்பிச்சு சிக்ஸ் இயர்ஸ் கம்ப்ளீட்டட். இப்போ நாங்கள் செவன்த் இயர்ல இருக்கிறோம். நிறைய பெண்கள் வராங்க.
தொடர்ந்து இன்னும் என்னென்ன லெவல்ஸ்லாம் அப்கிரேட் பண்ணலான்னு இருக்கீங்க இதுல?
கண் தெரியாத பெண்களுக்கும் உடல் ஊனமுற்ற பெண்களுக்கு அவங்களுக்கு நிறைய அட்டாக்ஸ் வர்றது இப்போ எனக்கு கேள்விப்படுறேன் நான்.
டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புளுக்காக
த்ரீ ஃபோர் மந்த்ஸாக நான் அதுக்கு டிசைன் பண்ணி வச்சுட்டு Very soon we are going to launch it.
So overall அந்த செல்ஃப் டிஃபென்ஸ் கோர்ஸோடைய ஸ்ட்ரக்சர் பத்தி சொல்ல முடியுமா?
யா, செல்ஃப் டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா கராத்தே, சிலம்பம் ரெண்டுமே நம்ம அகாடமியில் எடுக்கிறோம். ரெண்டுக்குமே eight levels of belt exam இருக்குது. இந்த பிளாக் பெல்ட்லாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. ஸோ ரெண்டுக்குமே எக்ஸாம்ஸ் இருக்குது. குழந்தைங்களை நாங்கள் எக்ஸாம் எழுத வைக்கிறோம். நம்ம அகாடமி ரெஜிஸ்டர்ன்றதுனால இங்கேயே எக்ஸாம்ஸ் எழுத வைக்கிறோம். ஸோ எயிட் லெவல்ஸ் இருக்குது. அக்னி தேவதை கோர்ஸுக்குன்னு பார்த்தா லெவலில் வந்து ரெண்டே லெவல் தான், basic level, advanced level. Mostly basic level வச்சே குழந்தைங்க தப்பிச்சு வந்துடலாம். அது ஒர்க் அவுட் ஆகலைனா தான் அட்வான்ஸ் லெவல் வேணும். அந்த அட்வான்ஸ் லெவல் பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு தான் சொல்லித் தருவோம். ஏன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். பட் அது தேவையில்லை. பேசிக் லெவலே மோர் தென் எனஃப்.
ஸோ இந்த டியூரேஷன் ஆஃப் கோர்ஸ் எவ்வளோ வருஷம் படிக்கிற மாதிரி இருக்கும்?
அக்னி தேவதை நான் தான் சொல்கிறேனே, ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேயே என்னையால் சொல்லித்தர முடியும். நீங்கள் அதை நல்லா தரவாக கற்றுக்கணுன்னா டுவெண்ட்டி டேஸ் நீங்கள் அகாடமிக்கு வந்தீங்க அப்படின்னா
அந்த eight grades of self defence அது படிக்கிறதுக்கு?
ஆ அது படிக்கிறதுக்கு at least it will take four years.
So இப்போ ஒரு விமனா இவ்வளோ விஷயங்கள் நீங்க செய்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இப்படி பல பேருக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்க பல தியாகங்கள் செஞ்சிருப்பீங்க. அதை பத்தி சொல்லலாமா?
இந்த மாதிரி நான் அந்த கோர்ஸ் சொல்லித்தரதுக்கு வெளியில் போகும்போதெல்லாம் பசங்க வீட்டில் எனக்கு ரெண்டு பாய்ஸ், அவங்கள பார்த்துக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து என் என்னோட தியாகம்ன்றதை விட என் பசங்களோட தியாகம் தான். அவங்க ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. ஹஸ்பண்டும் சரி, ரெண்டு பாய்ஸும் சரி, நீ போயிட்டு வா மம்மி, நான் பார்த்துக்குறோம், நாங்கள் பார்த்துக்குறோம் எங்களை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் ஜென்ரலாகவே எங்கே போனாலும் ஸ்டேஜ் ப்ரோக்ராமோ என்னோட ஸ்பீச்சுக்கு முன்னால் டாக்டர் விஜயலட்சுமி ஸ்ரீதர்லாம் இன்ட்ரோ கொடுப்பாங்க. பட் நான் என்னைய அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு இன்னொரு விஷயங்கள் இருக்குது. என்னோட தாத்தா பாட்டி திரு என் ஓ கந்தசாமி தேவர் அண்ட் ஜானகி அம்மாள் இருவருமே வெள்ளைக்காரனை எதிர்த்து சண்டை போட்ட சுதந்திர போராட்ட தியாகிகள். தூத்துக்குடி அவங்களுக்கு ஒரே ஃபேம் என்னோட தாத்தாவோட தம்பியும் தியாகி. ஸோ ஒரே ஃபேமிலிலேருந்து மூணு பேர் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்னால் அது எங்கள் ஃபேமிலின்னு சொல்லலாம். தாத்தாவை பார்க்குறதுக்கு நேருஜிலாம் எங்கள் வீட்டுக்கே தூத்துக்குடிக்கு வந்திருக்காங்க.
உங்களுக்கே பசங்க ரெண்டு பேர் இருக்கும்போது அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்களா? பசங்களுக்கு வந்து இப்ப நிறைய பேர் எஜுகேட் பண்றது கிடையாது.
ம்
விமனை எப்படி பார்க்கணும், விமன் கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணுன்ற விஷயங்கள் நீங்க சொல்லிக் கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா நான் போய் மேடை மேடையாக பேசும்போது வீட்டில் பசங்களுக்கு எனி டைம் சொல்கிறது அதுதான். பெண்களுக்கு வந்து நம்ம எப்போவுமே பாதுகாப்பாக இருக்கணும்னே குழந்தையிலேருந்தே சொல்லி கொடுத்துட்டு வருவேன். ஒரு குழந்தை அங்கே அஃபெக்ட் ஆறா அப்படின்னா நீ தைரியமாக போய் கேளு, பயப்படாத, அதுக்கப்புறம் என்ன வருதோ நான் பார்த்துக்கிறேன், அந்த தைரியம் கொடுக்கணும். அதனால எதுவும் பிரச்சனை வருமோன்னு பயப்படாத, நீ போய் கேளு, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவேன். அண்ட் நான் போகிற இடத்துல எல்லா பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்கிறது அதே விஷயந்தான். ஒரு ஆண் குழந்தை முன்னால் அந்த பெண் வந்து இன்னொரு பெண்ணை வந்து குறைவாக பேசக்கூடாது. இன்னொரு பெண்ணுனா வேற யாரும் இல்லை, மாமியாரையும்.
நாத்தனாரையோ பக்கத்துல இருக்கிற பெண்களை வந்து அந்த ஆண் குழந்தை முன்னால தவறா அப்படி பேச பேச அந்த குழந்தைக்கு வந்து பெண்கள் மேல இருக்கிற மதிப்பு போயிடும். நல்லதாவே பேசுங்க. பெண்களுக்கு நீ பாதுகாப்பா இருக்கணும், பெண்களுக்கு நாம தான் பாதுகாப்பு, ஹெல்ப் பண்ணணும். எந்த இடத்துல பஸ்லயோ ட்ரெயின்லயோ பெண்களுக்கு ஏதோ ஒன்று நடக்குதுன்னா நீ போய் ஹெல்ப் பண்ணு, போய் கேளு, அதனால பிரச்சனை வந்தா நம்ம பார்த்துக்கலான்னு தைரியத்தை கொடுத்து வளர்க்கணும். அதுதான் என்னோட ரெண்டு பசங்களுக்கும் நான் சொல்லி வளர்த்துட்டு இருக்கேன். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மெயின் ரோட்ல இருக்கிறோம். யாராவது ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி இருந்துச்சுன்னா என்னோட சின்ன பையன் வா மம்மி போய் கேட்போம்னு சொல்லுவான். செகண்ட் தேர்ட் படிக்கும் போதே சொல்லுவான். பெண் பிள்ளை பெற்ற எல்லோரும் பெண்களுக்கு தற்காப்பு கலை சொல்லிக் கொடுங்க, ஆண் பிள்ளை பெற்ற எல்லோரும் பெண்களை போற்றவும் மதிக்கவும் கற்றுத்தாருங்கள் சொல்லி தான் பேரண்ட்ஸ்க்கு நான் ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு வருவேன்.
அப்பா, இது எல்லாருமே கத்துக்கணும், எல்லாருமே இவ்வளவு தைரியமா இருக்கணும்னு சொல்லி ஒரு பெண்ணை எனக்கே அவ்வளவு ஆசையா இருக்கு.
கண்டிப்பா
ஸோ நான் நினைக்கிறேன் அப்ப நம்ம எந்தெந்த மாதிரியான டெக்னிக்ஸ் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம போய் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கத்துக்கலாமா?
தாராளமா.
ஃபர்ஸ்ட் செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து மோஸ்ட்லி இந்த பஸ்ல டிராவல் பண்ணும்போது இந்த சீட்ல உட்காந்துருக்கும் போது பின்னாடி இருந்து கை விடுறது, இல்லைன்னா நம்ம பஸ்ல நின்றுட்டு இருக்கும் போது யாராவது இடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்.
ம்
ஸோ அதுக்கு வந்து என்ன மாதிரி டெக்னிக்ஸ் இருக்கா?
நின்றுட்டு இருக்கும் போதும் அதே டெக்னிக் தான் பண்ணலாம், உக்காந்துருந்தாலும் அதே தான். ஸோ இப்போ பின்னால இருந்து அவங்க ஷோல்டர்ல கை வைக்கிறாங்க, டைட்டாக பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டு எந்திரிச்சிருங்க. சீட்டு பின்னால் சீட்டு நம்ம கையை முறுக்கும் போதே அவங்களுக்கு வலிச்சிடும், அவங்க எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த ஷோல்டரை பிடிச்சிட்டு ஓங்கி ஒரு முட்டி வச்சு அடிச்சுட்டு பின்னால தள்ளிட்டு நீங்க வந்துடலாம். ஓகே பண்றாங்களா? டைட்டா பிடிச்சி முறுக்கிட்டு ஒரு அடி அடிச்சுட்டு தள்ளிட்டு போயிடுங்க. இதுல மெயின் திங் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணிட்டு நின்று அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கக்கூடாது, ஓடி போயிடணும். திரும்ப அவனுக்கு அடிக்கிற தூரத்துல நம்ம இருக்கக்கூடாது.
இடிக்கிறது பஸ்ல நின்றுட்டு இருக்கும் போது இப்படி இடிப்பாங்களே, சைட்ல கை வைக்கிற மாதிரி, அது மாதிரி போயிடுவோமா?
ஆமா ஆமா இப்படி டக்குன்னு கை வச்சுட்டாங்க அப்படின்னா எப்பவுமே இந்த மாதிரி அட்டாக் பண்ணும்போது நம்ம ஒரு சின்ன விஷயம் ரெண்டு காலை கொஞ்சம் பேலன்ஸ்க்காக தள்ளி வச்சிடணும். இப்படி வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களால ஒன்றும் அடிக்க போறோம்னு மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா காலை தள்ளி வச்சுட்டு கையை ஸ்ட்ராங் ஆக்கிக்கோங்க. ஓகேவா? ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இந்த மொழியை வச்சு அவங்க ஜாலை அடிச்சிங்கன்னா எப்பேற்பட்டவனாலும் பயங்கரமா வலிக்கும். ஸோ ஓங்கி அவன் ஜாலை அடிக்கிறீங்க. ஓகேவா? ஒன் அடிக்கும் போதே நீங்க திரும்பிடணும். திரும்பிட்டு காலை வச்சுட்டு தள்ளுறீங்க. மிதி, ஓங்கி ஒரு மிதி.
ட்ரெயின்லயோ இல்லை பஸ்லயோ நம்ம தனியா டிராவல் பண்ணிட்டு இருக்கும் போது அப்படி டிராவல் பண்ற பெண்கள் கன்ஃபார்மா தெரிஞ்சு வச்சுக்கணுன்ற செல்ஃப் டிஃபென்ஸ்.
ம் அவங்க இறங்கி வீட்டுக்கு போறாங்க இல்லையா, அங்கதான் மோஸ்ட் ஆஃப் the attacks நம்ம வந்து கேள்விப்படுறோம். சைட்ல யாரோ மாதிரி வராங்கல்ல, திடீர்னு வந்து தோல்ல கை போடுறாங்க. அப்போ நீங்க எடுக்க ட்ரை பண்ணுவீங்க, எடுக்க ட்ரை பண்ணுவீங்க, அவன் எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அக்னி தேவதை வந்துடணும் உள்ள, அந்நியன் வர்ற மாதிரி. இந்த கையை டைட்டா பிடிக்கிறீங்க, உள்ள கூடி போயிட்டு முறுக்கிட்டு இந்த முட்டியை அடிச்சுட்டு தள்ளிட்டு போயிடணும். இதை ஸ்பீடா பண்ணணும். பண்ணிட்டு நீங்க போய் ஓடி போயிடணும் நீங்க. ஓகே.
ஸ்ட்ரெயிட்டா இப்படி நம்மளை நோக்கி வராங்க ஒரு ஆள் மட்டும் போது நமக்கு ஒரு மாதிரி பயம் வர ஆரம்பிச்சிடும்.
ம்
ஏன்னா யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை.
இப்போ ஃப்ரண்ட்ல இருந்து ஒருத்தவங்க வராங்க, நீங்க இப்படி போறீங்க, அவங்களும் இப்படி வராங்க, இப்படி போறீங்க, அவங்களும் வராங்கன்னா உள்ள இப்படிலாம் இழுக்கக்கூடாது. உள்ள போயிட்டு ஃபோர்ஸா அப்படி பண்ணா வந்துடும். அப்படியும் வரலை அப்படின்னா பண்றீங்க, உங்களால முடியல அப்படின்னா ஓங்கி காதுல அடிக்கிறீங்க.
எவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்க முடியுமோ அப்படி அடிச்சுட்டு இந்த ரெண்டு விரல்ட்டு கண்ணை குத்திட்டு தள்ளி விட்டு போயிடுங்க. One two three four.
இந்த செயின் ஸ்நாச்சிங் நடக்கும்போது எந்த மாதிரி நம்மளை பாதுகாத்துக்கணும்?
Most of the chain snatchings பார்த்தீங்கன்னா பைக்கில் தான் வராங்க. அவங்க கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்க. பைக்கில் வரும்போது அவன் பிடிக்கிறான்னு தெரிஞ்சதுமே வந்து அவன் கையை இப்படி பிடிச்சிக்கோங்க, சரியா? பிடிச்சிட்டு இந்த கையை இப்படி கொண்டு போயிருங்க, இதையும் கொண்டு போயிருங்க. உட்காந்துருங்க. உட்காந்துட்டு இழுத்தணும். அவனை கீழே போட்டாலே நமக்கு ஹெல்ப்புக்கு ஆள் வந்து. ஸோ உட்காரணும். உங்களுக்குன்னு ஒரு வட்டம் வச்சுக்கோங்க, ஒரு டிஸ்டன்ஸ். இந்த டிஸ்டன்ஸ்குள்ளே வேற யாரையுமே விடக்கூடாது. இப்போ நீங்கள் தான் அப்படி நிற்கிறீங்கன்னா இதுதான் உங்களுக்கான டிஸ்டன்ஸ். இதுக்குள்ளே யாரோ வராங்கனாலே சம் டேஞ்சர் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் அவன் வரான்னு பயந்து போய் போயிட்டே இருக்காதீங்க. இப்படி நின்றுட்டு அவன் போயிட்டோம், போன பிறகு நீங்கள் பின்னால் போகணும்.
ஸோ இப்போ அதே மாதிரி லிஃப்ட்ல தனியா இருக்கும்போது நம்மளை அட்டாக் பண்ண முயற்சி பண்றாங்க அப்படின்னா என்ன மாதிரி?
செவுரில் சாய்ச்சிட்டு இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா இதே தான் ட்ரை பண்ணுங்க. முடியாத பட்சத்தில் டைட்டாக பிடிச்சிட்டு முட்டி வச்சு மெயின் ஸ்பாட்டில் அடிக்கிறீங்க. அடிச்சுட்டு அவங்கள அந்த அடிக்கும் போதே கொஞ்சம் அவங்களுக்கு வீக் ஆகிடும், தள்ளி விட்டுறீங்க. தள்ளி விட்டு நம்ம அங்கே சுவிட்சஸ் இருக்கும், அதை நம்ம இது பண்ணிட்டு நம்ம எஸ்கேப் ஆகிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபஸ்ட்டு கண்ணை அட்டாக் பண்ணிட்டு முட்டியை இதில் அடிச்சிட்டாலே வந்து அவன் கொஞ்சம் கான்ஷியஸ் இதாகிடும் அவனுக்கு, நம்ம எஸ்கேப் ஆகிக்கலாம்.
ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ இந்த டிரான்ஸ்போர்ட் டிரைவர்ஸ் இருப்பாங்க, இல்லை கிளீனர்ஸோ இல்லை அவங்க போயிட்டு வர அண்ணா, இந்த மாதிரி எல்லாம் சில பேரால வந்து ரொம்பவே வன்கொடுமைகள் வந்து அனுபவிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சின்ன சின்ன ஸ்டூடெண்ட்ஸ் என்ன மாதிரியான செல்ஃப் டிஃபென்ஸ் டெக்னிக்ஸ் கன்ஃபார்மாக கற்றுக்கணும்?
முதல்ல ஆயுதம் என்னன்னு தெரியுமா? ஷவுட் அவுட், கத்துங்கன்னு சொல்லுவேன். கத்துனீங்கனாலே உங்க ஹெல்ப்புக்கு ஆள் வருவாங்க. இன்கேஸ் கத்தியும் ஆள் வரலைன்னா ஆயுதங்கள் உன் நகமும் பற்களும் தான். உங்க நான் நெயில்ஸை எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்க, கடிக்க முடியுமோ கடிச்சு விட்டுருங்க நீங்கள். அண்ட் அந்த குழந்தைங்க, சின்ன குழந்தைங்கள போயிட்டு நம்ம அவ்வளோ பெரிய ஆளாக அடிக்கிறதுக்கு சொல்லித்தரது வந்து அட்வைசபிள் கிடையாது, முடியாது. ஸோ சின்ன சின்ன இந்த மாதிரி விஷயங்களை சொல்லித்தரணும் பேரண்ட்ஸ். அண்ட் இன்னொரு மெயின் விஷயம் வந்து பேரண்ட்ஸ் என்ன சொல்லணும்னா, பெண் குழந்தைகள்கிட்ட இன்னொரு ஆண் வந்து உன் கிட்டக்கவே வரக்கூடாதுன்னு சொல்லி வளங்க.
இப்போ மோஸ்ட்லி பெண்கள் வீட்டில் தனியாக இருக்கும்போது ஒரு டெலிவரி பண்ணுறதுக்காக யாராவது வராங்க அப்படின்னா அவங்க தனியாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு அவங்கள அப்படியே உள்ளே சாத்தி லாக் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான வன்கொடுமைகளும் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு எந்த மாதிரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணணும்?
எப்பவுமே கதவு பக்கத்துல என்னோட பெரிய பையனோட கிரிக்கெட் பேட்டை வச்சுக்குவேன், சீரியஸாக வச்சுக்குவேன் நான். ஆமாம், உள்ளே விடக்கூடாது அவனை. அப்படி அவன் உள்ளே வர ட்ரை பண்ணும்போது நீங்கள் அவன் கையை உள்ளே வரும்போதே கதவை சாத்திடுங்க. ஃபோர்ஸாக சாத்திங்கன்னா அவனுக்கு கண்டிப்பாக கை வலிக்க ஆரம்பிச்சிடும். ஒருவேளை நம்மளை விட அவன் ஸ்ட்ராங்கஸ்ட்டாக இருந்து அப்படியும் கதவை திறந்து உள்ளே வர ட்ரை பண்ணான்னா பக்கத்தில் வச்சிருக்கிற என்ன கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் அவனை அட்டாக் பண்ணலாம், தாராளமாக அடிக்கலாம். அப்போ போயிட்டு நம்ம இந்த கராத்தே மூமெண்ட் எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க மாட்டோம். ஸோ எனி திங்
நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த கர்ச்சீஃப்ல வந்து ஏதாவது ஸ்ப்ரே பண்ணிட்டு மயக்க மருந்து கலந்துட்டு வந்து இப்படி வச்சு அப்படியே அவங்கள பிடிச்சி கீழே தள்ளிடுவாங்க, நம்மளும் மயக்கமாயிருவோம். அதே மாதிரி ஸ்ப்ரே அடிச்சு வந்து மயக்கப்படுத்துறது இந்த மாதிரி எல்லாம் பண்ண வருவாங்கல்ல. அப்படி நம்ம கிட்ட ஒரு ஆப்ஜெக்டோட அவங்க வராங்கன்றது அலர்ட் ஆகிட்டு நம்ம எந்த மாதிரி டெக்னிக் யூஸ் பண்ணலாம்?
அப்படி அவன் ஸ்ப்ரே கொண்டு வர்றது தெரிஞ்சிட்டாலோ கர்ச்சிஃப் எடுத்துட்டு வர கான்ஷியஸ் தெரிஞ்சிட்டாலோ, நீங்கள் சாரியோ துப்பட்டாவோ போட்டிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை எடுத்து நீங்கள் மூக்கை மூடிக்கலாம். தாராளம் மூடிக்கோங்க. அதுக்காவது ஷால் போட சொல்கிறேன் எல்லா பெண்களும்.
நம்மள ஒருத்தவங்க தொடர்ந்துட்டே வராங்க, பின் தொடர்ந்துட்டே வராங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் கான்ஷியஸா நம்ம தெரிஞ்சுக்கிறது இம்பார்ட்டன்ட்.
ம்
அண்ட் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த மொமெண்ட்ல என்ன பண்ணணும்? உங்ககிட்ட
திடீர்னு ஒருத்தவங்க வரமாட்டாங்க. ரொம்ப நாளாக அதை நோட்டீஸ் பண்ணி இந்த இத்தனை மணிக்கு இந்த ரூட்ல இந்த பொண்ணு வரும்னு தெரிஞ்சுட்டு தான் வருவாங்க. அப்படி வரும் பட்சத்தில் நீங்கள் ஹீரோயிசம்லாம் காட்டவே கூடாது. போலீஸ்க்கு போயிடு, தாராளமாக போலீஸ்க்கு போயிடுங்க. நமக்கு ஹெல்ப் பண்ண தானே அவங்க இருக்காங்க. அப்படி வரான் தைரியமா வரட்டும், நான் அவனை அடிச்சு காட்டுறேன்னு சொன்னாலும் முட்டாள்தனம் அது. ஏன்னா நான் சொல்லித்தர டெக்னிக்ஸ் வந்து எதிர்பார்க்காத பட்சத்தில் நடக்கிறது தான். நமக்கே தெரியாம ஒருத்தன் அட்டாக் பண்ணும்போது வரும்போது தான் நீ அடிக்கணும். டெய்லி ஒருத்தன் பின்னால வரானா அவன்கிட்ட போய் அடிச்சிட்டுலாம் இருக்கக்கூடாது. அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க, கூட பிறந்த அண்ணன் கிட்ட சொல்லுங்க, இல்ல ஃபேமிலிலேயே எப்பவுமே நமக்கு அம்மா அப்பாவுக்கு ஈக்குவலா ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்லுங்க. போலீஸ்ல போய் சொல்லிட்டீங்கன்னா அவங்க பாத்துப்பாங்க. ஆர் எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட சொல்லுங்க. நாங்க இப்போ வந்து எங்களுக்கு ஒரு டீம் வச்சிருக்கேன் நான், அக்னி தேவதைக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜ் போற இடத்துல அந்த பிள்ளைக்கு ஹராஸ்மெண்ட் நடக்கும் பட்சத்தில் எனக்கு நியூஸ் வந்துச்சுன்னா நாங்க இதுல அந்த பிள்ளை பேரோ அம்மா அப்பா பேரோ சொல்லவே மாட்டோம். எங்களுக்கு ஒரு டீம் இருக்குல்ல, அந்த டீம்ல லாயர் இருக்காங்க, போலீஸ் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அந்த குழந்தை பேர் வெளியில வராமலேயே அந்த பையனை நாங்க போக விடாம பண்ணிடுவோம்.
கையை பிடிச்சி யாராவது இழுக்க வந்தா என்ன மேம் பண்ணுவோம்? அவங்களுக்கு என்ன பஞ்ச் கொடுக்கணும்?
ம் ம் ஆ வரலல்ல. இதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் இருக்கு. இப்படி கையை பிடிச்சி இழுக்கிறாங்கல்ல, அப்படி பிடிக்கும் போது அவங்களோட இந்த ரெண்டு கேப்பை பார்க்கணும் எங்க இருக்குன்னு. உன் ரிஸ்ட்டை நீ இந்த கேப்புக்கு திருப்பிட்டு ஃபோர்ஸா இழுத்தா வந்துடும். இழு வந்துச்சா? ஒன் ரிஸ்ட் திருப்புற, டூ ஃபாஸ்டா நல்லா ஃபாஸ்டா வெளியே இழுக்கிற. இதே இது ரெண்டு கை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஒரு ரெண்டு கையை அப்படி பிடிச்சி இழுக்கிறாங்க. நீ எப்படி வெளியே எடுப்ப? ஆ ஆ ம் ரெண்டு கை பிடிச்சி இழுக்கிறான்னா லெஃப்ட் லெக்கை ஃப்ரண்ட்ல கொண்டு வந்துட்டு இந்த கையை உள்ள கூடி கொண்டு போய் இதோட சேர்த்து இப்படி எடுத்தா ஆட்டோமேட்டிக்கலாக வந்துடும். நம்ம ஃபுல் பாடியும் திருப்பிடணும். ஆ ஈஸியாக வந்துடும். அதே இது நம்ம விடலை அப்படின்னா, விடலை நம்மளை அப்படி அப்படின்னா பிடிச்சிக்கோ, ரெண்டு ரெண்டு கேட்டு பிடி. இப்படி பண்ணியும் விடலை அப்படின்னா இதை கொண்டுட்டு ஜால் அடிக்கணும். அடிச்சுட்டு எடுத்துட்டு வந்துடணும். அவ்வளோதான். இங்கே அடிச்சாலே போதும்.
எந்தெந்த வீக் பாயிண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம டார்கெட் பண்ணி பஞ்ச் பண்ணணும்?
காதில் ஓங்கி அடித்தாலே வந்து ஒரு மாதிரி கிடினஸ் வந்துடும். கண்ணை அட்டாக் பண்ண சொல்லுவேன். அதுக்கப்புறம் மெயின் பாயிண்ட் பாயிண்ட்ல முட்டி வச்சோ கால் டு ஓங்கி மிதிக்க முடிஞ்சிச்சுன்னா மெயின் பாயிண்ட்ல அடிச்சிட்டாலே போதும், அவங்க கொஞ்சம் வீக் ஆகிடுவாங்க. எஸ் எஸ் எஸ்
ஸோ இப்போ ஓவராலாக பெண்கள் அப்படின்னா இந்த டெக்னிக் கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கணும்னா என்ன டெக்னிக்?
ஃப்ரண்ட்ல வந்து அட்டாக் பண்ண வருவாங்க, இல்லை பின்னால் இருந்து அட்டாக் பண்ண வருவாங்க. அவங்க கையை முறுக்கிட்டு முட்டியை அடிச்சிட்டாலே அவங்க கீழே விழுந்துருவாங்க, நம்ம ஓடி போயிடலாம். இதை மட்டுமே நீங்கள் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா எந்த டைரக்ஷன்ல இருந்து வந்தாலும் உங்களால தப்பிச்சு வர முடியும்.
ஒவ்வொரு நாளுமே பல விதமான பாலியல் வன்கொடுமையான கேசஸ் வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் எஜுகேட்டரா இந்த மாதிரி விஷயங்களை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
கோவம் வரும்.
எனக்கு பேசிக்கே பேசிக்கலி வந்து பெண்கள் தாக்கப்பட்டாங்க நியூஸ்லேயோ பேப்பர்லேயோ பார்க்கும்போதெல்லாம் சரியான கோபம் வரும், ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பெண்களுக்கு செல்ஃப் டிஃபென்ஸ் கற்றுத்தாங்கன்னு நான் சொல்கிறதெல்லாம் செகண்டரி தான். இதை கம்ப்ளீட்டாக நிறுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பனிஷ்மெண்ட் should be severe. அப்படியும் அது குறையலைன்னா அதுக்கு காரணம் வந்து மெயினாக இந்த மாதிரி பசங்க பெண்கள்கிட்ட தப்பாக நடக்கிற கேசஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் எல்லாமே ஸ்டடி பண்ணிட்டேன். ட்ரக்ஸ் மெயின் ரீசனே ட்ரக்ஸ் தான். பனிஷ்மெண்ட்டை சிவியர் ஆக்குங்க, ட்ரக்ஸ் அண்ட் ட்ரிங்க்ஸை கம்மி பண்ணுங்க, அறவே ஒழிங்க, வேணான்னு சொல்கிறேன். இதெல்லாம் இல்லாத பட்சத்தில் பெண்கள் கண்டிப்பாக சேஃபாக இருப்பாங்க. அப்போது என்னோட அக்னி தேவதைகள் எல்லாமே சந்தோஷ தேவதைகளாக இருப்பாங்க.
அக்னி தேவதை அப்படிங்கிற ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் கோர்ஸ் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க, சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில பெண்களுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ரொம்ப அழகாவும் தெளிவாகவும் இன்னைக்கு நம்மளுடைய மக்களுக்கு சொன்னதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, ஜெய்ஹிந்த். தற்காப்பு படி.
தொடர்பான அடி.